அதாவது நம்ம மனசு இருக்கே, உண்மையில பக்தி கிடையாது. யாரோ பழம் கொண்டு போனாங்க, நானும் பழம் கொண்டு போறேன், அது அல்ல. நீங்க சுவாமிக்கு படைச்சிட்டு அப்புறம் அவர் திருப்பி கொடுத்ததை நீங்க வீட்டுல கொண்டு வாங்க, அதுதான் பிரசாதம். வீட்டுல வெறும் வடிச்சா அது சாதம், அதையே சுவாமிக்கு படைச்சா அது பிரசாதம் இல்லையா? இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லைங்க. கோவிலுக்குங்கிற கோயிலுக்கு தானே அந்த பூ போரும் அப்படின்னு தானே நம்ம நினைக்கிறோம். மனைவிக்கு வாங்கி தரும்போது இவ்வளவு ஜாதி பூ வாங்குறோமே, பெருமாளுக்குன்னு வாங்குற பொழுது ஒரு கதம்பம் கொடுத்துருங்க அப்படிங்கிறோம்ல. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னாக்கா, என்னுடைய தலைமுறைக்கும் இப்போ உள்ள தலைமுறைக்கும் நிறைய வித்தியாசம், நிறைய மாறுதல்கள் நான் பாக்குறேன். ஏன்னு கேட்டா, அப்ப எது செஞ்சாலும் பெருமாளுக்கு பெருமாளுக்கு. கோவிலுக்கு வெத்தலை எடுத்து வச்சுப்பாங்க, அதுல பூச்சி இருந்ததுன்னா எடு எடு என்ன இந்த இந்த வெத்தலையை வைக்கிற அப்படிம்பாங்க. இப்ப நம்ம என்ன செய்வோம், அவன் வெத்தலை பட்டியல என்ன சுருட்டி கொடுத்துருக்கானோ அதை கொண்டு போய் கொடுக்குறோம். பெருமாளுக்கோ சிவனுக்கோ முருகனுக்கோ இல்ல பிள்ளையாருக்கோ யாருக்காக இருந்தாலும் தெய்வத்திற்குன்னு நாம ஒண்ணு செய்யறோம் அப்படின்னா அதுல வந்து நூத்துக்கு நூறு பங்கு உண்மை இருக்கணும், நன்மையும் இருக்கணும். அதனாலதான் உங்களுக்கு உங்க குழந்தைகள்லாம் நல்லா இருப்பாங்கன்னுட்டு. அந்த காலத்துல சில பேர் கஷ்டப்பட்டாங்கன்னா எப்படி நொந்துப்பாங்க தெரியுமா? மத்தவங்களை திட்ட மாட்டாங்க. உம் நான் அள்ளி பூட்ட அள்ளி போட்ட பூவுல எந்த பூ அழுகல் பூவோ இன்னைக்கு நான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன்பாங்க. ஏங்க, இந்த ஒரு இருபது வருஷமா ஒரு அம்மா பூஜை பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு அழுகல் அரளி பூ போட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையனும் நான் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறேன்பாங்களாம். ஆக மொத்தம் இறைவனுக்கு நாம் எது செய்தாலும் சுத்தமான மனதோடு அல்லது சுத்தமான பொருட்களை வைத்து நாம் பூஜை செய்வதற்கு அர்ப்பணிக்க வேண்டும்.